Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிரியாணியே தோற்று போகிற அளவுக்கு வீடே மணக்க மணக்க வாய்க்கு ருசியாக டிஃப்ரெண்ட்டான சுவையில் சிம்பிளான ஒரு ஈஸியான லஞ்ச் ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இனி எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி புதுசாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பருக்கை சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இப்போ செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு தயிர், இரநூறு எம்எல் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து தயிரோட மசாலா நல்லா கலந்து வர்ற அளவுக்கு விஸ்காலையும் அடிச்சுக்கலாம், இது மாதிரி ஸ்பூனாலையும் கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்த பிறகு இதில் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு கொஞ்சம் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கங்க. இதோட அரைக்கப் அளவுக்கு ஊற வச்ச பச்சை பட்டாணி, கூடவே அரைக்கப் அளவுக்கு மீல் மேக்கர் நல்லா தண்ணியில் ஊற வச்சு தண்ணீரை ஒட்டை பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினாவும் சேர்த்து நல்லா மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. உங்ககிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து நல்லா மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு பிரிஞ்சலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கூடவே நாலு கிராம்பு, அன்னாச்சி முக்கு ஒன்று, கல்பாசி கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் பெரிய சைஸில் ஒரு வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு இது மாதிரி வதங்கி லைட்டாக செவந்து கலர் மாறின பிறகு இதோட ஏற்கனவே நம்ம தயிர் மசாலாவில் ஊற வச்ச வெஜிடேபிள் எல்லாத்தையுமே சேர்த்து லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, லைட்டாக கலந்து விட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. வெஜிடேபிள் எல்லாமே ஒரு பாதி அளவுக்கு வெந்து வரட்டும். இப்போ சரியாக ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. வெஜிடேபிள் எல்லாமே பாதி அளவுக்கு வெந்து இருக்குது. இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே வெஜிடேபிளோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துருக்கும். இப்போ கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ். நான் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு அரிசியை நல்லா ஒரு முறை அலசிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேங்க. அந்த அரிசியை தண்ணீர்லேருந்து ஒட்டை வடியை விட்டு எடுத்து இது மாதிரி அப்படியே பரவலாக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி அரிசின்றதுனால. இதே சாப்பாட்டு அரிசியாக இருந்ததுன்னா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தண்ணீரை அப்படியே மேலாப்பில் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கலக்க வேண்டியது இல்லைங்க, இதை அப்படியே மூடிடுங்க. மூடி அப்படியே தம் பிரியாணியாக தான் செய்ய போகிறோம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, ரெண்டு விசில் வந்தால் போதும். விசில் வரும்போதே கமா கமன் வீடே தெருவே மணக்குங்க. வாசனை மூக்க தொலைக்குது. உங்கள் வீட்டை நான்வெஜ்ஜான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல மணமாக சுவையாக அருமையாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் இது மாதிரி வெஜிடேபிள்லாம் சேர்த்து நான்வெஜ் சுவையில் இந்த தம் பிரியாணி ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி வாரத்தில் நாலு நாளும் இந்த லஞ்சு தான் செய்வீங்க. லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ஒரு பருக்கை சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இதுக்கு பெருசாக சைடிஷ்ஷும் தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். கூட கொஞ்சம் ஆனியன் ரைத்தா தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் பிரமாதமாக இருக்கும். வெஜிடேபிள்லாம் சேர்த்து எப்பவும் செய்கிற புலாவை விட இந்த தம் பிரியாணி ரெசிப்பியை கண்டிப்பாக நாளைக்கே லஞ்சுக்கு செஞ்சு அசத்துங்க. ரொம்ப அட்டகாசமாக அருமையாக இருக்கும். ஒரு தாட்டி வாங்கி சாப்பிட்டாங்கன்னா திரும்ப திரும்ப இன்னொரு தட்டு சோறு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ஈஸியான டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.